அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மதுரை திருப்பரங்குன்றத்தில் கடந்த இரண்டு நாட்களாக சங்க பரிவார இயக்கங்களை சார்ந்தவர்கள் செய்து கொண்டிருக்கிற அமளி துமளிகளை சமூக வலைதளங்களின் வழியாக நாம் பெரும்பாலும் அறிந்திருப்போம். அது ஒன்றும் புதுசு இல்லை. அது ஏறத்தாழ ஒரு நூறாண்டு கால அறுத பழசு. அது இது இந்த வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு காலத்திலையும் பார்க்கறாங்க. நம்முடைய முன்னோர்கள் பார்த்தாங்க, நம்ம வாப்பா அம்மா பார்த்தாங்க, அவங்க வாப்பா அம்மா பார்த்தாங்க. கிட்டத்தட்ட நூறாண்டு காலமாக இந்த பஞ்சாயத்து மத கலவரங்கள், மதத்தின் பெயரால் சண்டைகள், மத மோதல்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிறது. அது புதிய செய்தி அல்ல. அதுல நாம கவனிக்க வேண்டிய புதிய விஷயம் என்னன்னு கேட்டா, அவர்களுடைய அந்த சித்தாந்தவாதிகளை, சித்தாந்தத்தை செயல்படுத்துகிற ஆற்றல் படைத்தவர்களை ஆற்றல் மிக்க அதிகாரம் மிக்க இடத்திலே கொண்டு போய் அவர்கள் அமர வைத்து விட்டார்கள்.
அது ஒண்ணும் புதுசு இல்லை. அது ஏறத்தாழ ஒரு நூறாண்டு கால அறுத பழசு. அது இது இந்த வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு காலத்திலையும் பாக்குறாங்க. நம்முடைய முன்னோர்கள் பார்த்தாங்க, நம்ம வாப்பா அம்மா பார்த்தாங்க, அவங்க வாப்பா அம்மா பார்த்தாங்க.
அதுதான் இங்க இருக்கிற பெரிய ஆபத்து. அந்த வேலை எப்படி நடந்திருக்குது? ஒரு நீதிபதியின் வழியா நடந்திருக்கிறது.
கிட்டத்தட்ட நூறாண்டு காலமாக இந்த பஞ்சாயத்து மத கலவரங்கள், மதத்தின் பெயரால் சண்டைகள், மத மோதல்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிறது.
இந்த பெரிய சண்டைக்கான மூல காரணம் எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்டா, சட்டத்தின் பெயரால் சட்டத்தை நிலைநாட்டுகிற நீதிபதியின் வார்த்தைகளால், அவருடைய தீர்ப்பினால் இந்த நிகழ்வு அரங்கேற்றப்பட்டிருக்கிறது.
அது புதிய செய்தி அல்ல. அதுல நாம கவனிக்க வேண்டிய புதிய விஷயம் என்னன்னு கேட்டா, அது ஒண்ணும் புதுசு இல்லை.
மக்கள்லாம் ஒற்றுமையா இருக்கிறாங்க. திருப்பரங்குன்றத்தில் நிர்வாகம், இருக்கிற முஸ்லிம் தர்கா அரசாங்கம், காவல்துறை, அதை சார்ந்திருக்கிற அத்தனை பேரும் ஒரு பக்கத்துல எப்படியாவது உள்ள புகுந்து குட்டி கலாட்டா பண்ணி சண்டையை உண்டாக்கிறணும்பா என்று சொல்லக்கூடிய பாசிச சங் பரிவார் கூட்டம் இன்னொரு பக்கத்திலே.
அது ஏறத்தாழ சித்தாந்தத்தை ஒரு நூறாண்டு கால அறுத பழசு. ஆற்றல் படைத்தவர்களை இந்த வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு காலத்திலையும் பாக்குறாங்க.
ஆனால் அவர்களின் கை ஓங்குகிறது. காரணம் என்னன்னு பார்த்தா, அவங்க கையில அதிகாரம் மிக்க இடத்துல வந்து உட்கார்ந்துட்டாங்க. நீதிபதியா உட்கார்ந்தாங்க, தீர்ப்பு சொல்ல இடத்துல உட்கார்ந்தாங்க. மதியம் கேஸ் வருது, ஆறு மணிக்குள்ள தர்காவுக்கு பக்கத்துல விளக்கு ஏத்துங்கிறார் நீதிபதி. நீதிபதியா? சட்டம் படிச்சவரா? சட்டத்தை நிலைநாட்டுறதுக்காக இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கீங்களா? உங்களுக்கு வழங்கப்படுகிற ஊதியம், மக்களுடைய பணத்திலிருந்து வழங்கப்படுகிற இந்த ஊதியம் எதுக்கு வழங்கப்படுது? உங்களுடைய சித்தாந்தத்தை நிலைநாட்டுறதுக்கா? எவ்வளவு பெரிய பேர் ஆபத்து பாருங்க, எவ்வளவு சட்ட மீறல்கள். இதே காரியத்தை ஒரு சாமானியன் செஞ்சிருந்தா, ஒரு அரசியல்வாதி செஞ்சிருந்தா உண்டியில நினைக்கலாம். ஆனா உயர் நீதிமன்ற நீதிபதிங்கிற பேர்ல உட்கார்ந்துகிட்டு நீதிபதி சுவாமிநாதன் செய்யறாரு. கோவில் நிர்வாகம் சொல்லுது, வருஷ காலமா உச்சி பிள்ளையார் கோயில்ல மேலதான் தீபம் ஏத்துவோம் கார்த்திகைக்கு, நாங்க அங்கேயே தீபம் ஏத்திக்கிறோம்னு கோயில் நிர்வாகம் சொல்லுது. ஆனா இந்த டீம் சொல்லுது, இல்ல இல்ல தர்கா வாசல்ல தான் ஏத்துவோம், நீ ஏத்துங்கிறார் இவர். நீ ஏத்து, நான் ஆர்டர் போடுறேன் ஏத்து. இல்லைங்க எங்களை ஏற விட மாட்டேங்கிறாங்கன்னு திரும்ப போய் நிக்கிறான். போலீஸ் மேல விட மாட்டேங்குதுங்க. உடனே ஒரு போர்ஸ் அனுப்புறாரு. எந்த போர்ஸ் தெரியுமா? அந்த நீதிபதிகளுக்காக வழங்கப்படுகிற சென்ட்ரல் செக்யூரிட்டி போர்ஸ், மத்திய அரசாங்கத்தின் சார்பில் இயங்குகிற அந்த போர்ஸ் அனுப்பிவிட்டு ஏத்து.
ஆனாலும் தமிழக அரசு உறுதியா இருந்துச்சு, காவல்துறை உறுதியா இருந்துச்சு, எல்லாத்தையும் சேர்த்து அடிச்சு வெளியே பத்திட்டாங்கன்னு வைங்க. இன்றைக்கு வெளியே பத்தப்பட்டிருக்கலாம், நாளைக்கு மீண்டும் படையெடுப்பார்களே. இதே போல நிகழ்வு நாளைக்கு நடக்கும்னு சொல்ல முடியாத. அது மட்டும் இல்ல, டைமே கொடுக்க மாட்டேங்கிறார் இருந்தாரு. இவருடைய தீர்ப்பெல்லாம் எப்படி இருக்குது? கடைசி மூமெண்ட்ல, லாஸ்ட் டயத்துல உள்ளது, அவ்வளவுதான். எதிர்பார்ட்டி சிந்திக்கிற கூட டைமே கிடையாது. இதே மாதிரிதான் கரூர்ல ஒரு வழக்கு நடந்துச்சு சில வருடங்களுக்கு முன்னாடி. இதே நீதிபதி தான் பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவங்க சாப்பிட்டுட்டு போட்ட எச்சி இலையில தாழ்த்தப்பட்ட மக்கள் புரளுகிற ஒரு அம்சம் இது வந்து மனித குலத்திற்கு கேடாக இருக்கிறது, மனிதனுடைய அந்த உயர்வை தாழ் தாழ்மைப்படுத்துகிறது, அதை தடுக்கணும்னு ஒரு வழக்கு. முதல் நீதிபதி ஆர்டர் போட்டாரு, அதெல்லாம் செய்யாதப்பா, இதெல்லாம் அசிங்கமா இருக்கிறா, மனுஷனுக்கு இடையில பாகுபாடு காட்டாதீங்கடான்னு. அடுத்து இவர்கிட்ட வழக்கு போகுது, இவர் உடனே செய்யுங்கிறார். நாளைக்கு காலையில நிகழ்ச்சி, முதல் நாள் நைட் ஆர்டரு, வேலைக்கு செஞ்சு முடிச்சிட்டான். வழக்கமே இப்படிதான். நாலு மணி நேரம் கேப்பு, பத்து மணி நேரம் கேப்பு, அஞ்சு மணி நேரம் கேப்பு, ஆர்டரை போட்டு முடிச்சு அதுக்கப்புறம் பின்னாடி வர்றது பின்னாடி பார்த்துக்கலாம். நூறு சதவீதம் சட்ட மீறல். அதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா? பொதுவாகவே நீதிமன்றத்துடைய மரபு சட்ட விதி என்னன்னு கேட்டா, ஒரு ரெண்டு நீதிபதிகள் ஒரு தீர்ப்பு சொன்னாங்கன்னா ஒரு நீதிபதி ஒருத்தர் அதை மாத்தி இன்னொரு தீர்ப்பு சொல்ல முடியாது. ஏற்கனவே ஒரே வழக்கு, அந்த வழக்குல ஒரு ரெண்டு நீதிபதி சேர்ந்து ஒரு பெஞ்ச் தீர்ப்பு சொல்லிடுச்சு. அந்த தீர்ப்புக்கு மாற்றமாக ஒத்தை நீதிபதி தீர்ப்பு சொல்ல முடியாது. இது சட்ட விதிகள்ல உள்ளது. ரெண்டு நீதிபதியுடைய தீர்ப்பை மாத்தணும்னா மூணு நீதிபதி பெஞ்ச் மாத்தணும், நாலு நீதிபதி பெஞ்ச் மாத்தணும், ரெண்ட ஒரு ஆள் மாத்த முடியாது. ஆனா ரெண்டாயிரத்தி பதினேழுல ரெண்டு நீதிபதி இதே வழக்கை தள்ளுபடி பண்ணி அதெல்லாம் இந்த தர்கா பக்கத்துல போக கூடாது அப்படின்னு ஆர்டர் போட்டதை சாமிநாதன் ஒத்த ஆள் மாத்துறாரு. கேட்கறதுக்கு யாரா இருக்காங்கிற மாதிரி. இந்த மாதிரி நீதிபதிகளை தண்டிக்கிறதுக்கு ஒரு சட்டம் இருக்கா? அதுவும் இல்லை நாட்டுல. சட்டத்துக்கு முரணாக நடக்கிறாரு, மரபுக்கு முரணாக நடக்கிறாரு, அரசியலமைப்புக்கு எதிராக நடக்கிறாரு, எல்லாம் செய்யலாம் நம்ம நாட்டுல. இப்ப நாம கவனிக்க வேண்டிய செய்தி என்னன்னா, இந்த மாதிரியான ஆட்கள் நாடெங்கிலும் பரவிக்கொண்டு உருவாகி கொண்டே இருக்கிறார்கள். அதனை வீழ்த்தி உண்மையான உரிமையை, நீதியை, நேர்மையை இந்த உலகத்திலே நிலைநாட்டணும்னா நம்ம பிள்ளைங்க அந்த இடத்துல போய் உட்காரணும். இது இன உணர்வின் அடிப்படையில சொல்லல, முஸ்லிம் பெருசு இந்துக்கள் தாழ்வு அதனால அப்படி சொல்லல. அவர்கள் நீதியை மறுக்கிறார்கள். நீதியை நிலைநாட்டுவதற்காக நீதி குறித்து போதிக்கப்பட்டு வளர்க்கப்பட்ட நம்முடைய சமுதாயத்தின் சந்ததிகள் அங்க அங்க போய் உட்கார்ந்தா அவன் நமக்கும் சகாயம் பண்ண வேண்டாம், அடுத்தவங்களுக்கும் சகாயம் பண்ண வேண்டாம். சட்டத்தின்படி என்ன நீதியோ அந்த நீதியை தீர்ப்பாக சொல்வதற்கு நம்ம பிள்ளைகளை போய் உட்கார வைக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? படிக்கணும், படிக்க வைக்கணும், அதுக்கான வேலைகளை செய்யணும், மேலும் மேலும் படிப்பதற்கான வாய்ப்புகளை பிள்ளைங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். பல வருடங்கள் அதற்குள்ளே அவன் படித்து உழன்று மேலே வருவதற்கு பொருளாதார உதவிகளை செய்யணும். சரி, கொஞ்ச நாள்லயே வீட்டுல கஷ்டமா இருக்கு, வருமானத்துக்கு வழி இல்ல, நீ கடைக்கு போ, வியாபாரத்துக்கு போ, வெளிநாட்டுக்கு போ, அப்படி எல்லாம் பத்தி விட்டுறாம பல்ல கடிச்சுக்கிட்டு கூட அஞ்சு வருஷம் சேர்த்து படிக்க வைங்க.
பிளஸ் டூ முடிச்சானா, காலேஜ் முடிச்சானா, அடுத்து அவன் படிக்கிறதுக்கு என்ன, மேல் படிப்பு என்ன, ஆராய்ச்சி படிப்பு என்ன, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு படிக்க வைக்கிற வேலைகளுக்காக நம்மை நாம தயார்படுத்திக் கொள்ளணும். அதன் வழியாக அதிகாரத்தின் உயர்மட்டங்கள்ல போய் உட்கணும் உட்காரணும். அதன் வழியாக இந்த நாட்டிலே நீதியும் நியாயமும் நிலைபெறுகிற வேலைகளை செய்யணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படி செயல்படுகிற நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.